வந்து பேசியிருக்கிறார்கள், அவ்வை உள்பட. உலகத்தில் வேறு எந்த ஒரு பெண் கவிஞருக்கும் அல்லது எந்த ஒரு கவிஞனுக்கும் இல்லாத ஒரு மாபெரும் பெருமை ஔவையாருக்கு இருக்கிறது. ஏன்னா கிரேக்கத்தினுடைய சாப்போவோடு எந்த ஒரு கவிஞரையும் ஒப்பிட்டு யாரும் இதுவரை எழுத முடியாது. ஆனால் ஔவையை ஒப்பிட்டு பல மேலை நாட்டு அறிஞர்களே எழுதியிருக்கிறார். சாப்போவோடு ஒப்பிட்டு பேசப்படுகிற ஒரு மாபெரும் கவிஞனை பெற்ற நாடு இந்த தமிழ்நாடு. அப்படிப்பட்ட ஔவையை நாம் எப்பொழுதுமே கையில ஒரு குச்சியை வைத்துக் கொண்டு திரிகிற ஒரு ஔவையை போல காட்டிக் கொண்டிருக்கிறோம். அது அல்ல வரலாறு என்பது. அவை மிக சுதந்திரமான ஒரு பெண்மணியாக இருந்திருக்கிறார். அரசியலில் துணை புரிந்திருக்கிறார், தூதுவனாக சென்றிருக்கிறார். அதியமான் நண்பனாக இருந்தாலும் கூட பரிசு கொடுக்க காலம் தாழ்த்திய பொழுது நீ இல்லாவிட்டால் இன்னொருவன் என்று சுயமரியாதையோடு வாழ்ந்திருக்கிறார். நட்பு என்பது வேறு, சுயமரியாதை என்பது வேறு. அந்த சுயமரியாதை அவ்வைக்கு இருக்கிறது. ஆனா இந்த கதைகள் எல்லாம், இந்த நெல்லிக்கனி கதைகள் எல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமே தவிர அவ்வைக்கு என்று ஒரு காதல் மனம் இருக்கிறது. அந்த மனம் குறித்து, அந்த ஆன்மாவை குறித்து பேசியவர்கள் மிக மிக குறைவானவர்கள். அவ்வையினுடைய காதல் கவிதைகள் மிக மிக அற்புதமானவை. ஏன் என்று சொன்னால் பெண்கள் காதலை பற்றி பேசுவதே தவறு என்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஏன்னா அன்றைக்கு எழுதிய நக்கண்ணையாக இருக்கட்டும், வெள்ளி வீதியாக இருக்கட்டும், ஔவையாக இருக்கட்டும், அல்லது வீர கவிதைகளை சொன்ன ஒக்கூர் மாசாத்தியாராக இருக்கட்டும், யாருமே எதிலும் குறைந்தவர்கள் அல்ல. அந்த போக்கை நீங்கள் இன்றைக்கு நவீன பெண் கவிஞர்களிடமும் பார்க்க முடியும். அண்மையில் ஒரு ஈழத்து பெண் கவிஞர் எழுதிய ஒரு கவிதையை படித்தேன். நாம படிச்ச கவிதை முதல் நாள் போரிலே தகப்பன் அல்லது சகோதரன் போருக்கு போகிறான், இரண்டாவது நாள் கணவனை அனுப்புகிறாள், மூன்றாவது நாளும் போர் முரசம் கேட்டு பால் மணம் அடியாத அந்த சிறுவனை அழைத்து என்னை தடவி தலை சீவி மகனை போருக்கு அனுப்புகிற தாயை நாம் படித்திருக்கிறோம். இந்த ஈழத்து பெண் கவிஞர் எழுதியிருக்கின்ற கவிதையில் அதே மாதிரியான ஒரு தாயை பார்க்க முடிகிறது என்பதுதான் தமிழ் கவிதையினுடைய மரபின் தொடர்ச்சி. இதை நான் சொல்வதற்கு காரணம், வெட்கமில்லாமல் நண்பனை கொன்றுவிட்டு வந்து நிற்கிறான். இன்று வரை அவள் தாய், ஒருவேளை நாளைக்கு அவன் என்னை துரோகியாகவும் கருதக்கூடும். ஏன்னா அந்த தாய் அந்த பையனை வீட்டுல வச்சுக்க தயாரா இல்ல. ஒருவேளை இவன் என்னை நாளைக்கு துரோகி என்று சொல்லக்கூடும் என்று அந்த கவிதை முடிகிறது. ஏனென்று சொன்னால் அந்த இரண்டு வேறு முரண்பாடுகள் ஈழத்தில் நமக்கு தெரியும். இவன் ராணுவத்தில் இருக்கிறான், அவன் புரட்சி படையில் இருக்கிறான். அவனை சுட்டுவிட்டு வருகிறான் மகன்.
இவனை கொன்றுவிட்டால் என்ன என்று நினைக்கிறாள் தாய். இதைவிட என்ன சிறப்பு வேண்டும் ஒரு தாய்மைக்கு? இது எந்த விதத்தில் சங்க கவிதையை விட குறைவாக இருக்கிறது? எனவே அந்த மரபின் தொடர்ச்சி என்பது இன்றைய நம்முடைய பெண் கவிஞர்களில் நான் பார்க்கிறேன். புதுக்கவிதை என்று சொன்னாலே நாம் மேலை நாட்டில் விட்மனிலிருந்து ஆரம்பித்து அந்த போக்கு இருக்கிறதா இந்த போக்கு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மரபினுடைய தொடர்ச்சி இருக்கிறதா என்ற பார்வை நமக்கு முதலில் வர வேண்டும். இந்த தொடர்ச்சியின் ஊடாக பயணிக்கிற பொழுது பெண்கள் எல்லாம் இப்பொழுது வெளிப்படையாக எழுதுகிறார்கள். ஏன் எழுதக்கூடாது? பெண்ணை பற்றிய வர்ணனைகள் சங்க இலக்கியத்திலிருந்து யார் எழுதாமல் இருக்கிறார்? ஆனால் பெண் எழுதினால் அது தவறு என்று பார்க்கப்படுகிற பார்வை தவறு. யார் வேண்டுமானால் எழுதலாம். இன்றைக்கு அவர்கள் எல்லாம் நீ எழுதக்கூடாதுன்னு சொன்னா நான் எழுதுவேன். தகர்த்தெறிவது, நீ போடுகிற கோடுகளை தாண்டுவது. ஏன்னா ஒரு கோடு கிழிச்சு தாண்டாதுன்னு சொன்னீங்க இல்லையா, நாங்கள் அதை தாண்டுகிறோம். நாங்கள் எல்லாவற்றையும் உடைத்தெடுகிறோம், எங்கள் விலங்குகள் உட்பட. இதில் யார் தடையாக வந்தாலும் எங்களை எதுவும் செய்ய முடியாது என்ற பெண்களினுடைய இந்த பிரகடனங்கள், இவள் ஆழ்ந்த வலியினுடைய ரணத்தினுடைய வெளிப்பாடுகள் இவையெல்லாம். அதன் பிறகு அவர்கள் எல்லாவற்றையும் எழுதுவார்கள். இப்பொழுது கூட அவர்கள் எதையும் எழுதாமல் இல்லை. இன்றைக்கு இருக்கிற வறுமை, சமுதாயத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான கொடுமைகளையும், நான் ஏற்கனவே சொன்னதை போல வரலாறே இல்லாத பெண்களுக்கான வரலாறுகள் இன்றைக்கு தொகுக்கப்படுகின்றன. ஏன்னா எல்லாத்தையும் தலித்துகளுக்கான வரலாறு கிடையாது. ஏன்னா எழுதுற இடத்துல அவங்க இல்ல. அந்த காலத்துல பெண்களுக்கான வரலாறு கிடையாது. ஏன்னா எழுதுற இடத்துல அவங்க இல்ல. இப்ப இவங்க எல்லாம் என்ன இப்படிதான் சட்டிப்பானையை உருட்டிட்டு இருந்தாங்களான்னா இல்ல. அவர்கள் மிகப்பெரிய பாரம்பரியம் மிக்கவர்கள், மிகப்பெரிய வரலாறுகள் மிக்கவர்கள். அந்த வரலாறுகளை எல்லாம் இன்றைக்கு நூலாக வந்து கொண்டிருக்கிறது. ரோசலின் மைல்ஸினுடைய அந்த உலக வரலாற்றில் பெண்களை தயவு செய்து படியுங்கள். மிக அற்புதமான ஒரு நூல். தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினர் எந்தெந்த இடத்தில் மௌனம் காக்கிறார்கள் என்பதை கூட அவர் எழுதியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் பெண்களுக்கான வரலாறுகள் இன்றைக்கு தோண்டி எடுக்கப்படுகின்றன. பாரதி சொன்னதை போல யாருக்கும் காயம் இல்லாமல், யாருடைய வாழ்க்கையும் யாருடைய செல்வத்தையும் சுரண்டி கொள்ளாமல், யாரையும் அடிக்காமல், யாரையும் கொல்லாமல், யாரையும் உதைக்காமல் எனக்கு பிரியப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதுதான் விடுதலை என்று சொல்லுகிறான் பாரதி. இந்த பிரியப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு, அதிலும் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு பெண்ணுக்கான வெளி இருக்கிறதா என்று சொன்னால் இன்றைக்கு வரையில் இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய ஏழைகள் பெண்கள்.
நேற்றைக்கு கூட ஒருவர் பெண்களினுடைய சொத்துரிமை குறித்து ஒரு சிறிய தவறான தகவலை சொன்னார். இன்றைக்கு தான் உலகத்தில் சொத்துரிமையில் நாம் 1.5% வந்திருக்கலாம். ஏன்னா 1% இருந்தோம் 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும். இன்றைக்கு 1.5 அல்லது 2% இருக்கலாம், அவ்வளவுதான். சொத்துரிமை கிடையாது, சுயமரியாதையோடு வாழ முடியாது. இப்ப வேலைக்கு போறாங்க இல்லைன்னு சொல்ல, எல்லாம் வேலைக்கு இப்ப நீங்க வர்றதுனாலதான் எங்களுக்கு வேலை இல்லை, இதெல்லாம் அடிப்படை இல்லாமல் சொல்லுகிற குற்றச்சாட்டுகள். வேலைக்கு போகிற பெண்களினுடைய எண்ணிக்கை 40% குறைவு. ஆனா அவள் அதற்காக அவள் தொலைக்கிற அந்த விஷயங்கள் இருக்கிறது பாருங்கள், அது மிக மிக அதிகம். ஏனென்று சொன்னால் பெண்ணுக்கான இரட்டை சுமையான வாழ்க்கை, இந்த இரட்டை சுமை வாழ்க்கையில் அவள் இழக்கின்ற அந்த தருணங்கள் கணக்கில்லாதவை. ஏன்னா இன்றைக்கு வேலைக்கு போற பெண்களை யாரை கேட்டாலுமே ஏண்டா படிச்சோன்னு இருக்கு, ஏண்டா வேலைக்கு போறோன்னு இருக்குன்னு சொல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்திய சமூகத்தில் பெண்களுக்கான கடமைகளையும் செய்துவிட்டு தான் ஒரு பெண் வெளியில் போக முடிகிறது. ஏன்னா இந்திய பெண்கள் அடிப்படையில் எப்பொழுதும் தாயாகவும் மனைவியாகவுமே இருக்கிறார்கள். ஏன்னா இந்த கட்டத்திற்குள் இருந்து அவர்களால் வெளியில் வர முடியவில்லை. ஆனால் அதே சமயம் வேறு மாதிரியான செய்திகளை எல்லாம் நான் சொல்வதற்கு பிரியப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அதை பற்றி பேசுவதற்கு இவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே சங்க இலக்கியம் முதல் இன்றைக்கும் வரையிலான ஒரு மரபின் தொடர்ச்சி. ஒரே ஒரு சின்ன செய்தியை நான் சொல்ல நினைக்கிறேன். 1887 என்று நினைக்கிறேன், ராதிகா சன்மனம் என்று ஒரு நூலை வெளியிட்டார்கள். அது கண்ணன் ராதையை குறித்த ஒரு சிங்கார ரசம் பொருந்திய ஒரு நூல். அந்த நூல் பிறகு 1910 மறுபதிப்பு வருகிறது. அந்த மறுபதிப்பு வருகிற பொழுது 1911 அந்த நூல் தடை செய்யப்படுகிறது. இத்தனைக்கும் அதுல இருக்கிற சிங்கார ரசம் பொருந்திய பகுதிகளெல்லாம் எடுத்துட்டு தான் பதிப்பிக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த நூல் தடை செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு கோர்ட்டுக்கெல்லாம் போய் வழக்காடி 1947 அந்த நூலின் மீதான தடை நீக்கப்படுகிறது. அதனால இன்றைக்கு பெண்கள் எழுதுவதை எப்படியெல்லாம் குறை சொல்கிறார்களோ, தடை சொல்கிறார்களோ, அதே முறை அன்றைக்கும் இருந்தது. எந்த ஒரு மாற்றத்தையும் பல பேர் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறார்கள். தேவதாசி முறை ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வரப்படுகிறது. நம்முடைய சட்டமன்றத்தில் யாரெல்லாம் எப்படி பேசினார்கள் என்பதை நாடறியும். ஏனென்றால் அதை இங்கு நான் சொல்ல விரும்பவில்லை. ஏதோ குறிப்பிட்ட கட்சி சார்ந்து பேசுகிறோம் என்பதை போல ஆகிவிடக்கூடாது. தமிழகத்தில் இன்றைக்கு பெண்கள் இத்தகைய ஒரு வாழ்க்கையை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் மட்டும் இல்லாவிட்டால் இந்த இலக்கை நாம் அடைந்திருப்போமா என்பது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாக நான் கருதுகிறேன்.
ரொம்ப சாதாரணமான சின்ன சின்ன செய்திகளில் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு போனார். ஒரு பேட்டியில் அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஏங்க எப்ப பாரு நீங்க விடுதலை விடுதலைன்னு சொல்றீங்களே, சுதந்திரம் அப்படி என்னதான் வேணும் உங்களுக்கு? நீங்க புதுசா ஒன்னும் தர வேண்டாம், ஆம்பளைங்களுக்கு நீங்க என்னென்ன ஒரு இதெல்லாம் கொடுத்துருக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பொம்பளைங்களுக்கு கொடுங்க, அது போதும். என்னென்ன நீங்க ஆம்பளைங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க அதெல்லாம் கொடுங்க. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுங்க, ஆசிரியர்களாக நியமிங்க, ராணுவத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள், கனரக வாகனங்களை ஓட்டுவதற்கு பெண்களை நியமியுங்கள், போலீஸ்காரராக நியமியுங்கள். அவர்களை காவல்துறையில் நியமிக்கிற பொழுதுதான் ஆண்கள் பெண்களை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்றைக்கு அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறி கொண்டு வருகிறது என்றாலும் கூட இது எல்லாவற்றுக்கும் அந்த தனி மனிதனான தந்தை பெரியாருக்கும் அந்த சுயமரியாதை இயக்கத்திற்கும் பெண் சமூகம் கடமைப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு பல முற்போக்கு இயக்கங்கள் இதை கையில் எடுத்துக் கொள்ளுகின்றன, முற்போக்கு கட்சிகள் இதை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு பெண்கள் அடைந்திருக்கின்ற சகலவிதமான சீர்திருத்தங்களுக்கும் பின்னால் லட்சக்கணக்கான